வெற்றிகரமான சத்தியம். ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும். ஜூலை 30. வரத்தை பயன்படுத்துதல். நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி. மத்தேயு 25:23. பிரிட்டனை சேர்ந்த ஜேம்ஸ் ஹோவல்ஸ் 2009 ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட 7500க்கு மேல் பிட்காயின்களை சம்பாதித்தார். இது டிஜிட்டல் பணம். மிகவும் சிக்கலான செயல்முறைகளை பயன்படுத்தி தான் சம்பாதித்த கிரிப்டோ பணத்தை ஒரு வன்தட்டில் சேமித்து வைத்தார். ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு தன் மேசையை சுத்தம் செய்த போது தற்செயலாக அந்த வன்தட்டை தூக்கி எறிந்து விட்டார். பிட்காயின்களை அவர் சம்பாதித்த போது அவற்றிற்கு அவ்வளவாக மதிப்பில்லை. ஆனால் பிறகு அவற்றின் மதிப்பு பன்மடங்கு அதிகரித்து விட்டது. அவரது இழந்த பிட்காயின்களின் மதிப்பு சுமார் $99 லட்சம். நாம் அனைவரும் அருமையான ஒரு வாய்ப்பை இழந்த நிலையில்தான் இருக்கிறோம். நம் வரங்களையும் பயன்படுத்துவதை விளக்குவதற்கு இயேசு ஒரு கதை சொன்னார். பரலோக ராஜ்யம் புறத்தேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல் இருக்கிறது. அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் 5 தாலந்தும், ஒருவனிடத்தில் 2 தாலந்தும், ஒருவனிடத்தில் 1 தாலந்தும் கொடுத்தான். மத்தேயு 25:14 மற்றும் 15 வசனங்கள். தங்கள் வரங்களை ஞானமாக பயன்படுத்திய ஊழியக்காரர்கள் அதை பன்மடங்கு பெருக்கமாக பெற்றார்கள். ஆனால் தன் தாலந்தை மறைத்து வைத்த ஒரு வேலைக்காரன் அதை வைத்து ஆதாயம் உண்டாக்கவில்லை. அதனால் இறுதியில் அதை இழந்து போனான். அதனால் அவனுக்கு கிடைத்த பெயர் பொல்லாதவனும் சோம்பனுமான ஊழியக்காரன். வசனம் 26. மற்றவர்களை இயேசுவிடம் கொண்டு வருவதற்கு நம் ஆவிக்குரிய வரங்களை நாம் பயன்படுத்த வேண்டும். பிறகு அவருடைய கிருபையால் ஒரு நாள் நம்மை பார்த்து, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்று தேவன் சொல்வார். செயலில் காட்டுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆவிக்குரிய வரங்கள் அனைத்தையும் பயன்படுத்துகிறீர்களா? உங்கள் வாழ்வில் எந்தெந்த வரங்களை தேவன் பெருக்கி வருகிறார்? ஆழமான ஆராய்ச்சிக்கு 1 பேதுரு 4:10, எபேசியர் 2:10, கலாத்தியர் 6:9 வசனம். ஆமேன்.